Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Motors. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 950ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 752ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 30 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல 18 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 22.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 2.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ 12,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2100 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 5 ரூபா 70 பைசா கூடி 14 ரூபா 80 பைசான் இருக்கு. இப்ப அப்படி நமக்கு 5 ரூபா கூடி இருந்தா கூட, இபிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருந்தா கூட, இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 4 ரூபாய்க்கு மேல குறைஞ்சு போயிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எக்ஸிட் ஆனது 19.1, இன் ஆனது 14.8. இப்ப இந்த இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆகக்கூடிய 47.3ங்கிறத தாண்டி இவங்க மேலே எடுக்கணும். ஒரு 5 ரூபாயாவது கூட எடுக்கணும். அப்படி எடுத்தாங்கன்னா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கண்டினியூ ஆகுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இந்த இடத்துல பேட்டர்ன் இருக்கான்னு பார்க்கணும். டிசம்பரை காட்டிலும் மார்ச் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். 2023ல டிசம்பரை காட்டிலும் மார்ச்சில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் 147%, க்ரோத் ரேட்டு 147% ஆயிருக்கு. அதே மாதிரி 2023ல கிட்டத்தட்ட 6 ரூபாய்க்கு மேலே கூடியிருக்கு. அதோட க்ரோத் ரேட் பார்த்தோம்னா 83%.
மார்ச் 2022 பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 50%க்கு மேலே, அதாவது 2.8க்கு மேலே வந்து கூடியிருக்கு. ஏன்னா 4.1 மைனஸ்ல இருந்து கிட்டத்தட்ட 2.8 வந்து மைனஸ் குறைஞ்சிருக்கு. அதனால பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 1.3 ரூபா கூட எடுத்திருக்கு. இதோட க்ரோத் பர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா 31.82. இப்ப க்ரோத் பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. 31.82, 86.75, சாரி 31.82, 83.01, அதே மாதிரி 147.93ன்னு க்ரோத் பர்சன்டேஜே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரியே க்ரோத் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் இந்த தடவையும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, நார்மலா பார்த்தோம்னா ஒரு 50 to 60% increase ஆகுதுன்னு வச்சுக்கோமே, ஒரு 2/3 இன்க்ரீஸ் ஆகுது, இல்லாட்டி 50 to 60% increase ஆகுதுன்னா அடுத்த தடவை க்ரோத் ரேட் வந்து 200 தாண்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி 200 தாண்டி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ரேட்டு 47க்கு மேலேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்ததுன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும். இப்ப இருக்கக்கூடிய இந்த டிக்ரீஸுங்கிறதுக்கு உண்டான கரெக்ஷன் எடுத்தாச்சு, சப்சிக்வெண்டா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இது என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.38% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.88% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு, கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னாக்க, புக் வேல்யூ 253, ஃபேர் ப்ரைஸ் 700 இருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸுக்கு ஒரு மடங்கு தான், 1.07 மடங்கு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இதுல இருக்கு, ரேஷியோல இருக்கு. இப்ப இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குமுலேட்டிவ் இபிஎஸ் 39ன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 86.3ன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் 21.57ன்னு இப்ப நமக்கு இங்க காட்டுது. ஆனா எக்ஸிட் ஆக போறது என்னமோ 47.3. இப்ப 47.3 கண்டிப்பா எடுப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஆவரேஜ் 21.57ன்னு இருக்கு. அதனால இதுக்கு ஏத்த அளவுக்கு இவங்க கொஞ்சம் இறக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி இறக்கினால் அப்ராக்சிமேட்டா ஒரு 160ல இருந்து 180 ரூபா இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்ன பேட்டர்ன் பிரகாரம் மார்க்கெட் மூவ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 150 ரூபா 200 ரூபா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கிறோம். ஏன்னா 47ன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா கூடுது. இவனோட பிஇ ரேஷியோ இவங்க மெயின்டைன் பண்றது 8ல இருந்து 10 மெயின்டைன் பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா கிட்டக்க கூட கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 600ல இருந்து சாரி 200லேருந்து 300 ரூபாய்க்கு கிட்டக்க கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா 950லேருந்து 1000 ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. எப்ப இந்த மார்ச் மாசத்துக்கு வந்து அதிரி புதிரியா இவன் வந்து பெரிய அதிரி புதிரியா பெரிய லெவல்ல குரோத் ஆஸ்பெக்ட்ல இபிஎஸ் காட்டுறதுனால அந்த பேட்டர்ன் சப்சிக்வெண்டா இந்த குவார்டருக்கும் இப்போ வரக்கூடிய மார்ச்சுக்கும் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபால இருந்து 300 ரூபா 350 ரூபா கிட்டக்க கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய நார்மல் பிரைஸ் மூவ்மெண்ட் எந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 823லேருந்து 991ஆவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 991 உடைச்சாங்கன்னா 1015லேருந்து 1172க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்ப இந்த சார்ட்ல அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ்டிபிங்கிற 1075, அதாவது நம்மளுடைய ஸ்டார்ட் பிரைஸ் அந்த இடத்துல இருந்து அதுக்கு மேல இவன் போகாம அந்த இடத்துல ட்ரெண்ட் ரிவர்ஸ் ரீட்ரேஸ் ஆகி கீழே வந்து S1 உடைச்சு S1க்கும் S2க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல இவன் அந்த இதுக்கு கீழே உடைக்க மாட்டாம அங்கனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த 729 மிட் பாயிண்டான 729க்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் கொஞ்சம் லேசா மேல வந்து ஒரு புஷ் பண்ணியிருக்கிறான், மேல புஷ்அப் பண்ணியிருக்கிறான். இப்ப இது வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி அப்படியே ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 790லேருந்து 925, அதோட மிட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 857. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸோடைய ஜோன் 790லேருந்து 925, அதோட மிட் பாயிண்ட் 857. சப்போஸ் 925 உடைச்சு இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க 1075 செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அதுக்கும் மேலே அவன் ஏறமா எந்திரிச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க, உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டா 1240லேருந்து 1421க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட மிட் பாயிண்ட் பார்த்தோம்னாக்க 1333. மாறா இவன் வந்து இப்ப இங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய இது வந்து இந்த புல் வந்து கரெக்டிவா இருந்தது, சப்சிக்வெண்டா டவுன் ட்ரெண்டு ஃபாலிங் ட்ரெண்ட் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த 729ங்கிற மிட் பாயிண்ட்டை கீழே உடைக்கும் போது S2 ரீஜனான 669லேருந்து 560ங்கிற ப்ரைஸ் ஜோன் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நமக்கு S2 support 2வா ஆக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.